Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது டி வித் பாலிடிக்ஸ்.
லைட்டா டீ, ஸ்ட்ராங்கா பாலிடிக்ஸ்.
ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறம் நிறைய ஆக்ரோஷமா வந்து அரசியல் பேசுறாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
ஆமா, தெளிவா பார்த்துருவோம்.
ரஞ்சித் 40% மக்கள் நாங்க தான் இருக்கோம், நாங்க தான் சென்னையில 40% சொல்லியிருக்காரு.
நாங்கன்னா யாரு? இந்த நீங்கன்னு வேற சொல்றாரு.
ஆமா
நாங்க நீங்கங்காரு. இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு வந்து நாங்கன்னா அவர் வந்து அவர் யாரை விமர்சிக்கிறாரு, யாரை விமர்சிக்கல, அதன் மூலமா தான் நான் கண்டுபிடிக்கிறேன். அவர் வந்து சொல்றது இல்லை. இப்போ நீங்க அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை விமர்சிக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கட்சி இருக்கு, உங்களுக்கு ஒரு தகவலுக்கு சொல்றேன், ஓகேவா?
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
அவங்கள விமர்சிக்கல. அதுக்கப்புறம் இன்னொன்று தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இன்னொரு கட்சி பூவையார் புரட்சி பாரதம்.
அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்கு. ஆமா, பூவையார். அந்த பூவையார்லயே இருக்கு. அது எங்க மட்டும் இருக்கும்ன்றதுக்கு பூந்தமல்லியில மட்டும்தான் இருக்கும்.
ஆனா தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. ஆனா அது தமிழ்நாடு முழுவதும் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த கட்சியும் அவர் விமர்சிக்க மாட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு கட்சி சேக்கு தமிழரசன் இந்திய குடியரசு கட்சி இருக்கு, அதையும் விமர்சிக்க மாட்டார்.
இது என்ன புதுசா இருக்கு? ஓ, ம் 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 ஆமா ஆமா, தமிழ்நாடு.
முடிஞ்சா. அதுக்கப்புறம் இன்னொரு கட்சி விசிகா, தமிழ்நாடு முழுவதும் அறிந்த கட்சி. ஆனா அந்த கட்சியை வந்து விமர்சிக்க மாட்டாரு.
ம்
ஆனா அண்ணன் உங்களுக்கு எதிராக இல்லை அப்படிலாம் ஒரு மாதிரியா சொல்லுவோம், உங்களுக்கு எதிராக இல்லை அப்படிலாம் சொல்லுவாரு.
ஆ
இந்த 4 கட்சி இருக்கு இல்லையா, இந்த 4 கட்சியை தவிர்த்துட்டு மற்ற கட்சியெல்லாம் ஒண்ணு கண்டுக்கிட மாட்டாரு அல்லது விமர்சிப்பாரு.
ம் ம் ம்
இப்ப இந்த 4 கட்சி தான், இந்த 4 கட்சியில இருக்கிறவங்க தான் அவருக்கு வந்து
இல்ல, அதுல 4 கட்சியை கண்டுக்கிட மாட்டாரு, விமர்சிப்பாருன்னு சொன்னீங்க.
4 கட்சியை தவிர்த்து 4 கட்சியை வந்து கண்டுக்கிட மாட்டாரு.
கண்டுக்கிட மாட்டாருன்னு சொன்னீங்க. அதுல 4வது கட்சியா இருக்கிற விசிகாவை இப்ப கொஞ்சம் டார்கெட் பண்றாரு போல இருக்கு.
ஆமா, டார்கெட் பண்றாரு. இப்ப இதுக்கு முன்னாடி நான் வந்து அங்கிருந்து நம்ம வந்துருவோம். அந்த நாங்கன்னு சொல்றது நான் புரிஞ்சுக்கிட்ட அளவு வட மாவட்டத்துல இருக்கிற பறையர் சமூக மக்களை தான் சொல்றாருன்னு தான் நம்ம.
ம்
அப்ப நீங்கன்னு சொல்லும்போது இடைநிலை சாதிகள், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகள், அவ்வளவுதான்.
ம் ஆனா அவரு வந்து நாங்க இடைநிலை சாதியை சொல்றாரா இல்லாட்டி அரச சொல்றாரா?
இடைநிலை சாதியை சொல்லணும், திமுகவை சொல்லலாம்.
ம் ம்
இன்னைக்கு அரசு வந்து திமுகவா இருக்குங்கிறதுனால, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியா இருக்கிறதுனால திமுகவை சொல்லலாம்.
ம்
ஆனா பிஜேபி மட்டும் இல்லைங்க, நான் தெளிவா சொல்லியிருந்தேன், அது நாங்க சொல்லவே மாட்டோம்.
ஏன்னா அது கிடையாது. ஏன்னா
பிஜேபியே கிடையவே கிடையாது, அவரும் சொல்ல மாட்டார்.
அவர் வார்த்தை
இந்த இந்தியா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து தலித் மக்களுக்கு எதிராக எதுக்குன்னா திமுக மட்டும்தான் காரணம், பிஜேபி கிடையாது.
கண்டிப்பா.
தலித் மக்களுக்கு நல்லது நடக்கலைன்னா திமுக தான் காரணம் இல்லையா?
ம்
கர்நாடகாவில் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கலைன்னா திமுக தான் காரணம்.
அது திமுக
திமுக தான் காரணம்.
சார்.
பிஜேபிங்கிற ஒரு கட்சி கிடையாது, ஒன்றிய அரசுன்னு ஒண்ணு கிடையாது. அங்க ஆள்றதா ஆள்லையா
அத பத்திலாம் இல்ல.
தமிழ்நாடு.
பகுஜன் சமாஜ் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வர திட்டத்தெல்லாம் வந்து எதிர்க்குதா எதிர்க்கலையா அத பத்தியும் இல்ல.
ஆனா பகுஜன் சமாஜ் தலித் மக்களுக்கான கட்சி,
ஆமா, ஆனா புரட்சி பாரதம் வந்து பிஜேபியோட கூட்டணியில இருக்கா இல்லையா அத பத்தி எல்லாம் தெரியாது.
பிஜேபியோட கூட்டணியில இருக்கா. ஆனா பூவையார் வந்து பெரிய தலைவர், புரட்சி.
ஆமா,
அவர் என்ன புரட்சி பண்ணியிருக்காரு?
புரட்சி பாரதம் பேர் வச்சிருக்காருல்ல, அதுவே புரட்சி தான்.
புரட்சி. ஆனா புரட்சி பாரதம் வேற, அவரு புரியுதா?
அதான்
இந்த பாரதம்ங்கிற கான்செப்டை அண்ணல் அம்பேத்கர் தொடர்ந்து விமர்சிச்சு வந்திருக்கிறாரு. பாரதம்ங்கிற கான்செப்ட் அவர் பாரதத்தை வந்து ரிஜெக்ட் பண்றாரு. பாரதம்ங்கிற அந்த பேர் சொல்லுது இல்லையா, அந்த பேருக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவம் என்ன சொல்லுதோ அதை எதிர்த்தது தான் அம்பேத்கருடைய வாழ்நாள் வேலையே.
ஏன்னா அந்த தத்துவம் வந்து ஜாதியை வந்து வேணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது.
இருக்கணும்னு சொல்லுது. அப்போ புரட்சி பாரதம்னு வச்சிருக்கிற ஒரு கட்சியை விமர்சனமின்றி ஆதரிக்கிறாரு ரஞ்சித். சேகு தமிழரசன் இந்திய குடியரசு கட்சியை விமர்சனமின்றி ஆதரிக்கிறாரு. பகுஜன் சமாஜை விமர்சனமின்றி ஆதரிக்கிறாரு. ஆனால் திமுகவை விமர்சனம் பண்றாரு, அதிமுகவை கூட விமர்சனம் பண்றாரு, கம்யூனிஸ்டுகளே ரவுண்டு கட்டுறாரு, கம்யூனிஸ்டுகள் எல்லாம் ரவுண்டு கட்டுறாரு.
கம்யூனிஸ்ட கூட விமர்சனம் பண்றாரு.
அப்போ நாங்க நீங்கிறாரு, நாங்க 40%ங்கிறாரு. அவரு இந்த இதே மாதிரி சொல்லுவாரு ராமதாஸ், நாங்க 2 கோடி வன்னியர்கள் 2 கோடி 3 கோடின்னு சொல்லுவாரு. அதுல கூட ஒரு நியாயம் இருக்குங்க. ஏன்னா வன்னியர்கள் ராமதாஸுடைய கட்சிக்காரங்க வந்து வன்னியர்கள் தான். வன்னியர்களை பத்தின டேட்டா வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான டேட்டா கிடையாது. 1931 தான் கடைசியா எடுக்கப்பட்ட ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்துல.
ஆமா.
அதுக்கு பின்னாடி கிடையாது.
ஆனா SC STக்கு வந்து 10 ஆண்டுக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இருக்கு, எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து வன்னியர் பத்தின டேட்டா அது ஆதாரப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான அரசு டேட்டா எதுன்னு தெரியாதனால அடிச்சு விடலாம்.
வாயில வந்து அடிச்சு விட வேண்டியதுதான்.
அதை நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. இப்போ நீங்க ஒன்று அடிச்சு விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒன்றும் அதை வந்து கொஸ்டின் பண்ண முடியாது.
அவ்வளவுதான்.
ஆமா நான் சொல்லிட்டேன்ல அது உண்மைம்பீங்க, நான் சொன்னா உண்மை. அது மாதிரி அண்ணன் சொன்னா உண்மை போல தெரியுது. நீங்க லேசா போய் பார்த்தா தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டுல வந்து குறிப்பா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு தலித் மக்கள் இருக்காங்கன்னு. பஞ்சாயத்து வாரியா தெரியும், ஒவ்வொரு ஊர் வாரியா தெரிஞ்சிடும். இப்போ வந்து அப்படி இருந்தாலும் 40 வரல. இன்னொன்னு வந்து அவர் சொல்ற அந்த 40க்குள்ள வந்து தமிழ்நாட்டுல நிறைய தலித் ஜாதிகள் இருக்குது, 76 ஜாதி இருக்குது.
ஆமா.
அதுல பெரும்பான்மையா ஜாதிகள் வந்து 3 ஜாதிகளை சொல்லலாம். தென் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளர் அல்லது அவங்கள வந்து தேவேந்திர வேளாளர்னு சொல்லணுங்கிறாங்க அந்த ஜாதி. அதுக்கப்புறம் மேற்கு மாவட்டத்தில் இருக்கிற அருந்ததியர், அவங்க பல பேர்கள் இருக்கு, சக்கிலியர், அருந்ததியர் எல்லாம் சேர்ந்த அருந்ததியர் நம்ம சொல்லலாம் அந்த ஜாதி. அதற்கப்புறம் பறையர் ஜாதி வட மாவட்டத்தில் இருக்கு.
வட மாவட்டத்துல இருக்க ஆதி திராவிடர்னு பேர்.
பறையர் ஜாதிக்கும் ஆதி திராவிடர்னு பேர் இருக்கு. ரெண்டு பேர்லையும் அறியப்படுது. அதிகாரப்பூர்வமா வந்து ஆதி திராவிடர்னு இருக்கு.
ஆதி திராவிடர் தான்.
அப்ப இந்த 3 ஜாதியும் இருக்குது. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் சென்னையில வாழ்றாங்க. சென்னை வந்து எல்லாரும் சேர்ந்து வாழ்ற இது. நீங்க சென்னையை சுத்தி வாழ்ற மற்ற மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா கூட 40% கிடையாது. அதனால அவர்
அதாவது நீங்க சொல்றது திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம், சென்னை மாவட்டம், இந்த 4 மாவட்டத்திலையும் 40% கிடையாது.
சுத்தி எடுத்துக்கிட்டா கூட.
16%, 22%, 15% இவ்வளவுதான்.
சரி, அது எல்லாம் டோட்டல் பண்ணா 40 வந்துரும்ல.
ஏங்க சராசரி நீங்க அப்படியே மூணாவது திருப்பி படிக்க போங்க.
அத கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஏங்க இப்ப சென்னை வந்து கூடுவாஞ்சேரி தாண்டி போய்கிட்டு இருக்குங்க, அதை வச்சு கூட ரஞ்சித் சொல்லிருக்கலாம்.
தேர்தல் எப்படி நீங்க வந்து கூட்டினாலும் நீங்க வந்து மூணாவதா படிக்கணும் திருப்பணும். இப்படிலாம் கணக்கு பண்ண முடியாது. இப்படி இருக்குது. அவர் வந்து ஒரு சினிமா வசனத்தை அடிச்சு விடுறாரு. நாங்க 40 நாங்க பாத்துக்கிட்டோம்னு.
அந்த சினிமா வசனம்னு சொல்லும் போதுதான் எங்களுக்கு எதிரா எங்க அண்ணனையே திருப்புறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன?
அதை திருமாவளவனை தான் சொல்றாரு இப்போ. ஏன்னா திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறாரு. இந்தியாவை பொறுத்தளவு இந்தியா கூட்டணியில இருக்கிறாரு. காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து இந்தியா கூட்டணியில இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல எங்கேயும் இருக்கிறாரு. நீ வந்து திருமாவளவன் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து திமுக கூட்டணியில இருந்து வந்துருங்க அப்படிங்கிறாரு. வந்துட்டீங்கன்னா தலித் மக்கள் இருக்கலாம், பகுஜன் சமாஜ் வந்து அல்லது பகுஜன் சமாஜ் மாதிரி இருங்க.
பிஜேபி கூட்டணிக்கு போயிடணுமாமா? சப்போர்ட் பண்ணுங்க, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு இந்தியாவுல தலித் மக்கள் வந்து மிக ஒடுக்கப்பட்ட ஜாதின்னா தலித் சாதி தான்.
ஆமா.
பல்வேறு எந்த ஜாதி பேரு நீங்க வேற வேற இருக்கலாம், பறையரா இருக்கலாம், பள்ளரா இருக்கலாம், அருந்ததியரா இருக்கலாம்.
ம்.
ஒடுக்கப்பட்ட ஜாதின்னா அவங்க தான். ஆக கொடுமை இன்னைக்கும் அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
ஆமா. ஆமா.
இப்படி இன்னைக்கு இருக்கிற ஆக கொடுமையை நீங்க 100 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாத்தீங்கன்னா அதை நம்ம வந்து கற்பனையிலே கற்பனை பண்ணி பார்க்க முடியாது, அவ்வளவு மோசமா இருந்தது. அந்த நிலைமைகள் இன்னைக்கு மாறி இருக்குது. எப்படி மாறி இருக்குன்னா, கடந்த 70-100 ஆண்டுகள்ல நீதி கட்சிங்க, தமிழ்நாட்டுல நீதி கட்சி, அங்க பெரியார், அம்பேத்கர் இப்படி பலர் உழைத்து தலித் மக்களுக்கான சட்ட பாதுகாப்பை உருவாக்கியிருக்காங்க, இடஒதுக்கீட்டை உருவாக்கியிருக்காங்க, போராட்டம்
மக்கள் மத்தியில போராட்டம் பண்ணது மட்டும் இல்லாம சட்ட வடிவுல கொண்டு வந்து எல்லாமே
எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அதுல இடஒதுக்கீடு வந்து ரொம்ப முக்கியமானது.
முக்கியமானது.
ஏன்னா இடஒதுக்கீடு தான் இன்னைக்கு தலித் மக்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம்.
ஆமா,
அப்படிப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டை சீர்குலைக்கக்கூடிய வேலை இருக்குது. அந்த வேலையை EWS, அந்த வேலையை பிஜேபி செஞ்சது.
அதான் EWS.
அதை முதல் ஆளா போய் யார் ஆதரிச்சாங்கன்னா
மாயாவதி, பகுஜன் சமாஜ்.
மாயாவதி ஆதரிச்சாப்புல. அந்த மாயாவதி கட்சி எங்க வந்துகிட்டு அதுதான் தலித் மக்களுக்கு விடுதலை கொடுக்குற கட்சி. திமுக வந்து அதை எதிர்த்து வாதம் பண்ணுச்சு கோர்ட்ல. இன்னைக்கு வரைக்கும் அது தமிழ்நாட்டுல வந்து EWS இடஒதுக்கீடு கிடையாது. அதற்கு காரணம் திமுக. அந்த திமுக வந்து தலித் மக்களுக்கு எதிரான கட்சி. EWS இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிற பகுஜன் சமாஜ் வந்து கட்சி, ஆதரவான கட்சி.
தலித் மக்களுக்கு ஆதரவான கட்சி, தலித் மக்கள் நலன் கருதுற கட்சி.
ஆமா, குடியரசு கட்சி, புரட்சி பாரதமே அவங்க ஆதரிச்சாங்க. இப்படி எல்லாம் செஞ்சுட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட வந்து
இப்ப ரிசர்வேஷன் பத்தின பார்வை பகுஜன் சமாஜுக்கு என்ன, புரட்சி பாரதத்துக்கு என்ன?
ஒருத்துக்கு என்ன இருக்குது, ரஞ்சித்துக்கு என்ன இருக்குது, ரஞ்சித்துக்கு என்ன இருக்குது?
அதுதான்.
அப்போ இப்படி இருக்கும்போது வந்து திருமாவை வந்து ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க விசிக திமுக கூட்டணியில இருந்து வந்துருங்க, வந்துட்டா நம்ம வந்து பகுஜன் சமாஜோட இணைந்து
ஆனா இப்படி சொல்றாரு அவரு. சொல்லிட்டு அடுத்த ஸ்டேட்மெண்ட், அண்ணே உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கவே மாட்டோம்ன்றாரு.
நிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுமைக்குமான ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லா அறிந்த தலித் தலைவர்னா திருமாவளவன்.
ம். ம்.
வந்து ராம்தாஸ் அத்வாலேன்னு இருக்காப்புல மகாராஷ்டிரால. இவங்க எல்லாம் பிஜேபிக்கு விலை போயிட்டாங்க.
ம். விலை போயிட்டாங்க.
பகுஜன் சமாஜ் கட்சி விலை போயிருச்சு.
ம்.
பிஜேபிக்கு விலை போகாத இந்தியாவில் இருக்கிற ஒரே தலித் தலைவர் திருமாவளவன்.
திருமாவளவன் தான் இன்னைக்கு வரைக்கும்.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் ராம்விலாஸ் பாஸ்வான்லாம் பெரிய தலைவர். மண்டல் கமிஷன் நடக்கும்போது, மண்டல் கமிஷன் போராட்டம் நடக்கும்போது பெரிய தலைவர்.
ம்.
இன்னைக்கு வந்து அவர் மகன் வந்து பிஜேபி காரனோட மோசமா பேசுறப்பல சிராக் பாஸ்வான்.
ம்.
ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்கும்போதே நினைச்சு அவர் இறந்துட்டாரு. அதே மாதிரி அத்வாலே எல்லாரும் பேசுறாங்க. இப்படி எதுவுமே இல்லாம பிஜேபி எதிர்ப்புல சமரசமின்றி திருமாதான் இருக்கிறாரு.
இருக்காரு.
அப்போ வந்து அவர் லேசா வந்து கண் காமிச்சிச்சு திமுக பிஜேபி, இவர் வந்து ஓகேன்னு சொல்றாருன்னா பணம் கொட்டி கிடக்கும், அது சேர மாட்டேங்கிறாரு.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு தலைவரை அங்கிருந்து புடுங்கி பகுஜன் சமாஜ் மாதிரி வெளியில கொண்டு வந்து நிறுத்தி அல்லது
ம். ம். புடுங்கிறது மட்டும் இல்ல, அவருக்கு சமமா வேற எல்லாம் வச்சிடுறாரு.
நிக்கிறது அப்படிங்கிறாரு. சமமா இப்போ சமமா வைக்கணும் வைக்கணும்னு அவர் வேற சொல்றாரு.
ம். ம்.
சமமா வந்து கிடையாது. இன்னொன்னு வந்து அவருக்கு எதிராக வந்து இவர் நான் உனக்கு எதிராக இருக்கிறேன் அண்ணா, உங்களுக்கு எதிராக தான் இவர் வந்து நான் தான் தலித் தலைவர், பறையர்களுக்கான தலைவர் அல்லது பறையர் சமூகத்துக்கான தலைவர் நான் தான் தலைவர் அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னா கிளாஷ் ஆயிரும்.
ம். ஆதி திராவிடருக்கான சொல்லு. ம்.
ஏன்னா அவர் பெரிய தலைவரா எஸ்டாப்ளிஷா இருக்காரு, இவருடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டுரும்.
இருக்காரு. ஆமா. ம்.
ஏன்னா வந்து திரை கலைஞரா அவர் இருக்கிறாரு, இயக்குனரா.
ம்.
இவருடைய பெரும்பான்மையான ரசிகர்கள், இவரோட சேர்ந்து பெரும்பான்மையா உழைக்கிறவங்க எல்லாமே வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாம் விசிகா கட்சியோட ஆதரவாளர்கள்.
ம். ம்.
அதனால வந்து நீங்க திருமாவை வந்து இவர் வந்து பகைச்சிக்கவே முடியாது.
முடியாது.
அதனாலதான் அப்படி சொல்றாரு.
ம்.
பகைச்சிக்க முடியாதுங்கிறதுனாலதான் அண்ணன் நாங்க உங்களுக்கு எதிராக சொல்லலைங்கிறது. இன்னொரு முறை வந்து இன்னொரு சைடு வந்து எங்க அண்ணனை வச்சு எங்களை குத்துறாங்கிறது.
ம்.
அப்படியெல்லாம் செய்யறது இல்லை.
ம்.
தலித் மக்களுக்கு எதிராக பல கொடுமைகள் நடக்குது.
ம்.
அது நீங்க வந்து இந்த அது ஜாதிய சமூகத்துல அப்படிதான் இருக்கு. அதை வந்து நம்ம போராடி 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 தான் மாற்ற முடியும்.
மாத்த முடியும்.
அது வந்து
எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல. அங்க நீதி கட்சியில இருந்து
அவர் கேட்ட 40% கிடையாது.
எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல, நாங்க அதுக்காக தான் போராடுறோம். நீதி கட்சியிலயும் எங்களுக்கு கிடைக்கல.
நீதி கட்சி தான் முதல் முறையாக இந்தியாவில் சாகு மகாராஜ் கொண்டு வந்தார் இடஒதுக்கீடு.
விடுதலைக்கு முன்னாடியே.
விடுதலைக்கு முன்னாடியே. நீங்க அதுக்கு முன்னாடி சாகு மகாராஜ் 1902 கொண்டு வந்தார் இடஒதுக்கீடுன்னு. ஆனா அது வந்து ஒரு சின்ன மாவட்டம் தான். சாகு மகாராஜோடைய கோல்காப்பூர் சமஸ்தானம் வந்து சின்ன மாவட்டம் தான்.
ம்.
நீதி கட்சி தான் சென்னை மாகாணம். சென்னை மாகாணங்கிறது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு மாநிலம் கிடையாது.
ம்.
பெரும்பகுதியான ஆந்திரா, பெரும்பகுதியான கேரளா, பெரும்பகுதியான கர்நாடகா, பெரும்பகுதியான ஆந்திராங்கும் போது பழைய ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், இந்த ரெண்டையும் சேர்ந்து இப்படி ஒரு பெரிய மாகாணம்.
ம். பழைய
அந்த பெரிய மாகாணத்துல இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது முதல்ல நீதி கட்சி தான். தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடு இருந்தது.
ம்.
அப்படிப்பட்ட கட்சி நீதி கட்சி. நீதி கட்சி தான் இடஒதுக்கீட்டோடைய தொடக்கம் அப்படி கொண்டு வந்தது. ஆனா அதுக்கப்புறம் வந்து கட்சிகள்ல வந்து ஒரு கட்சி வளரும் போது தேயும் போது கொள்கையில மாறுபாடு இருக்கும், ஆட்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, பிரிவாங்க, போவாங்க.
ம்.
இப்ப திமுக மீதும் அப்படிப்பட்ட நிறைய விமர்சனங்கள் உண்டு. அதை செய்யல, இதை செய்யல, அதை செஞ்சிருக்கணும், இதை செஞ்சிருக்கணும்னு அவங்க ஆட்சிக்கு உட்பட்டு செய்ய முடிந்தது செஞ்சிருக்காங்க, செய்ய முடியாததை அடுத்த தேர்தலில் செய்வேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வேற. எதுவுமே நீ செய்யலைன்னு சொல்றது, நீ தான் எதிரியா இருக்கேன்னு சொல்றதுங்கிறதெல்லாம் வந்து என்னன்னா அடிப்படை புரிதலற்றது.
ம்.
இப்படி அடிப்படை புரிதலற்று தான் அவரு வந்து பேசுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து திருமாவை பச்சிக்கவும் முடியாதுங்கிறதுனால இப்படி பேசுறது, திருமாட்ட பம்முறது, திமுக வந்து மிஞ்சிறது, இங்க கெஞ்சுறது, அங்க மிஞ்சிறது, இப்படி இந்த வேலையில தான் அவர் இருக்காரு.
ம். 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 ம்.
அதனாலதான் இந்த வாசகங்கள்லாம் அவர் வந்து சொல்றாருன்னு நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
அவர் வந்து இல்ல இப்படி இன்னும் வந்து எப்படி சொல்லலாம் தெரியுமா, நீங்க திருமாவளவனை வந்து நீங்க திமுகவோட சேர்றதுனாலதான் தலித் மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுது, தலித் மக்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படுதுன்னு இவர் நினைச்சாருன்னா, நான் தான் உண்மையான தலித் தலைவர், நான் தான் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில் வேலை செய்யலாம்.
ம். ம். ம்.
இதுதான் என்னுடைய கொள்கை, இதுதான் என்னுடைய செயல் திட்டம்.
ம்.
இந்த விஷயத்துல திருமாவளவன் தோத்துட்டாரு வெளிப்படையா சொல்லலாம்.
ம். இல்ல, நான் ஏற்கனவே ஒரு அரசியல்ல இருக்கேன். பகுஜன் சமாஜுக்கு மாநில தலைவர் ஆவீங்களான்னு கேள்விக்கு கூட இல்ல இல்ல நான் ஏற்கனவே நேரடி அரசியல்ல இருக்கேன், அதெல்லாம் நான் ஆக மாட்டேன் அப்படின்ட்டாரு.
அவர் அரசியலுங்கிறது ஒண்ணுமே இல்லை, படம் எடுக்கிறது தான், வேற எந்த அரசியலும் கிடையாது.
ம். ம்.
படம் எடுப்பாரு, நீலம் பண்பாட்டு மையம் வச்சிருக்காரு, இதை தவிர்த்து எதுவும் கிடையாது. அந்த அரசியல்ல அந்த படம் எடுக்கிறதுல கூட நமக்கு வந்து ஒரு சிக்கல் இருக்குது. முதல் 2 படங்கள் தான் நல்ல படங்கள்னு சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் உள்ள படங்கள்லாம் முழுக்க முழுக்க ரஜினியை வச்சு வணிக படங்கள் தான்.
ம்.
அதுவும் ரஜினியை வந்து தமிழ் மக்கள் மத்தியில குறிப்பா தலித் மக்கள் தலையில கட்டி விடுறதுக்கான எடுக்கப்பட்ட படங்கள் தான் அந்த கபாலி, காலா அப்படின்னால அதுலயுமே வந்து
ம். எப்படியும் நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம், ரஜினி எஸ்கேப் ஆயிட்டாரு.
எஸ்கேப் ஆயிட்டாரு.
எஸ்கேப் பண்ணிட்டாருன்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அதனால அந்த அரசியல், இவர்கிட்ட என்ன அரசியல் இருக்கு, என்ன கொள்கை இருக்குது, என்ன செயல் திட்டம் இருக்குது, தலித் மக்களுக்கு எதிராக நடக்கப்படுற விஷயங்கள்ல வந்து நீங்க மேடையில இப்படி பேசுறதோ பேசுறாரு, அதுக்கான அதுக்கான செயல் திட்டம் என்ன, இப்போ வந்து அரசு பிஜேபி அரசு கொண்டு வந்த திட்டங்களை எதிர்த்து இவர் என்னென்ன செஞ்சிருக்காரு, இவர் என்னதான் இவர் செஞ்சிருக்காரு,
ம். செஞ்சிருக்காரு. இல்ல, அன்றாடம் தலித் மக்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு எதிராக இவர் என்ன குரல் கொடுத்திருக்காரு,
அதுக்கான ஒரு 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 ஸ்ட்ரக்சரலான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ஒரு வடிவமைக்கப்பட்ட செயல் திட்டம் என்ன, அதை நோக்கி இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா ஒன்றும் செய்யல.
என்ன செஞ்சிருக்காரு?
படம் எடுக்கிறாருங்க, அதுல ஒன்றும் திரைமொழி புதுசா இருக்குது, அவ்வளவுதான்.
ம். ம்.
படம் எடுக்கிறாரு, அதை தாண்டி இவர் வந்து ஒண்ணுமே செய்யல.
ம்.
இன்னொன்னு என்னன்னா ஆண்ட பரம்பரைங்கிற உணர்வை, இப்போ தந்தை பெரியார் இருக்கார் இல்லையா, அவர் செஞ்ச மிக முக்கியமான வேலை என்னன்னா, உண்மையிலே ஆண்ட பரம்பரையா இருந்த ஜாதிகள், முதலியார் ஜாதி, நாயுடு ஜாதி, செட்டியாரு, இவங்கெல்லாம் அவங்க தான், அவங்ககிட்ட தான் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த சொத்து இருந்தது.
ம். ம். ம்.
கல்வி கிடையாது, ஒட்டுமொத்த சொத்து அவங்ககிட்ட இருந்தது.
ம். இந்த குறிப்பா அந்த ஒரு 4 ஜாதிகள் கிட்டதான் இருந்தது.
ஆமா, அவங்ககிட்ட சொன்னாரு, டேய் தற்குறி, நீ தற்குறியா இருக்க, உனக்கு வந்து கையெழுத்து போட தெரியாது, நீ தற்குறியா இருந்துகிட்டு உன்னை முதலியாருன்னு சொல்லிக்கிற, நாயுடுன்னு சொல்லிக்கிற, முதல்ல போய் படிடான்னு சொன்னாரு.
நில உடைமையாளர்களும் அவங்கதான் இருந்தாங்க. ம். ஆமா.
படிடான்னு அவர் சொன்னாரு.
இதுக்கு அந்த 80களுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ஃபுல்லா my செவுத்து ஃபுல்லா மை இருக்கும் அப்படிவாங்க.
வண்டி மை, வண்டி my, ஆமா மை இருக்குன்னு போட தெரியாது.
ஏன் யாருக்குமே கையெழுத்து போட தெரியாது.
தற்குறி, நீ வந்து உன்னைய பெரிய பண்ணையாருன்னு சொல்லிக்கிடுற, ஆனா நீ தற்குறியா இருக்க, நீ முதல்ல போய் படின்னு சொல்லிட்டு உன் பேருக்கு பின்னாடி இருக்க பூரா கட் பண்ணு அப்படின்னு சொல்லி இடைநிலை சாதிகள் மாநாடு வச்சாரு.
ம். ம். மாநாடே வச்சாரு இல்லையா? மாநாடு வச்சு.
இடைநிலை சாதிகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஜாதி ஒட்டு இருக்கு பாரு, அந்த ஜாதி ஒட்ட பூரா
சண்முக செட்டியார் அப்படிங்கறது நான் இன்று முதல் சண்முகம் அப்படின்னு ஒட்ட கட் பண்ணாரு.
ஆமா அப்படின்னு மாறிச்சு. உடையார் எத்தனையோ பேருக்கு மாறிச்சு.
ம்.
சேர்வ, நாயுடு, முதலியாரு, அவரே நாயக்கர் கட் பண்ணாரு.
கட் பண்ணாரு.
இப்படி வந்து இடைநிலை சாதியை சேர்ந்தவங்க வந்து ஜாதி பேரை போடக்கூடாதுங்கிற ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தினாரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்ன சொல்றாருன்னா, பறையர் மக்கள் மத்தியில, பறையர் இளைஞர்கள் மத்தியில, அந்த இளைஞர்கள் இன்னைக்கு இடஒதுக்கீடு, அரசு திட்டங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இடைநிலை சாதிக்கு ஈக்குவலான வர்க்க நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க உரிமைகள் கேட்கறாங்க, என்னை வந்து நீ இழிவுபடுத்த முடியாதுன்னு இடைநிலை சாதியை சேர்ந்தவரிடம் இவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க.
குரல் கொடுக்குறாங்க, எதிர்குரல் வருது.
அவர்களுடைய உணர்வு எதிர்குரல் கொடுக்குறாங்க. அந்த எதிர்குரல் உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை வந்து இவர் பயன்படுத்திக்கிட்டு, நீ ஆண்ட ஜாதி, நீ வந்து ஞான பரம்பரை, நீ வந்து யாரு தெரியுமா, நீ யாரு தெரியுமா, நீ ஆண்டு போய் பிச்சையா கேட்கறன்னு இப்படின்னு இவங்களை தூண்டி விட்டு அவங்கள வந்து அவங்கள வந்து அப்படி ஒரு உணர்ச்சி வயப்பட்டு அவங்கள தூண்டி விட்டு அதன் மூலம் இவர் குழி காஞ்சி இவருடைய அந்த வாசகர் வட்டம் இருக்கு இல்லையா, ரசிகர் வட்டம், அந்த ரசிகர் வட்டத்தை இவர் இன்க்ரீஸ் பண்றாரு.
ம். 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 ஆனா இப்படி குளிர்ச்சி படுத்தி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது.
ஆமா, அவங்களுக்கு அவங்க
ஆனா உண்மையான பிரச்சனைகளுக்காண்டி போராடுறது கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டோம். உண்மையான பிரச்சனை நாங்க விலகி போயிருவோம்ப்பா.
தினமும் ஆணவ கொலை நடக்கும், அதை பத்தி எந்த குரலும் கொடுக்க மாட்டாரு, பேசுவாரு, ஒரு போராட்டமும் பண்ண மாட்டாரு.
சும்மா மேடையில பேசுவாருங்க. நீங்க மேடை மைக்கு இன்னைக்கு மைக்கு 3000 ரூபா ஒரு மைக்கு வாங்கிடலாம்.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு கொஞ்சம் ஆள் வச்சிருந்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டிடலாம்.
ம்.
அதை பேசுனீங்கன்னா யூடியூப் முன்னாடி லெட்டர் பேட் கட்சின்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட லெட்டர் பேட் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு யூடியூப் கட்சி, ஃபேஸ்புக் கட்சி, ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் ஒரு கட்சி, அதை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு நீங்க வந்து அந்த உரையை வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டா ஒரு கட்சி ஆயிரும்.
ம். ம்.
அப்படி வந்து நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா நீங்க வந்து மக்கள் மத்தியில செஞ்ச வேலை என்ன, அதுதான் முக்கியம்.
என்ன?
நீங்க வந்து மக்கள் மத்தியில செஞ்ச வேலை என்ன, அரசுகிட்ட நீங்க தொடர்ந்து அரசுகளை, ஆளும் அரசுகளை தொடர்ந்து வற்புறுத்தி நிர்பந்திச்சு மாத்த வைக்கிறீங்க, இதுதான் முக்கியமானது.
எந்த அளவுக்கு நிர்பந்திச்சு மாத்த வச்சீங்க? மக்களுக்கான குரலா நீங்க எந்த அளவுக்கு இருந்தீங்க?
இருந்தீங்க மக்கள் பிரச்சனைகளை பத்தி என்னென்ன பேசி மக்கள் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு வச்சிங்க, தீர்வுன்னு வச்சு அதை அந்த தீர்வை கொண்டு போய் அரசுகள், ஆளும் வாய்ப்பு இருக்கக்கூடிய அரசுகள் இருக்கு இல்லையா, அந்த அரசுகளுக்கு அழுத்தத்துக்கு அவங்கள வந்து அழுத்தணும்.
பேசுனீங்க?
இதை செஞ்சாதான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அந்த அளவுக்கு உங்க கட்சியுடைய பிரச்சாரம் இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த கட்சிகள் மாறுறாங்க.
இங்க இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப பிஜேபியே வந்து இடஒதுக்கீடு சார்ந்த சில சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. வன்கொடுமை சட்ட திருத்தத்தை
கொண்டு வரும்போது திருத்தத்தை கொஞ்சம் நீர்த்து போகிற மாதிரி கொண்டு வரும்போது எதிர்ப்பு வந்துச்சு.
ஆமா கோர்ட் வந்து நிறுத்து போக வச்சிருச்சு.
ஆமா,
அந்த நிறுத்து போக வச்ச உடனே மக்கள் மத்தியில இங்க மக்கள் போராடினாங்க. போராடின உடனே வேற வழியே இல்லாம பிஜேபி வந்து அந்த வன்கொடுமை சட்டத்தை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிச்சு.
உடனே அதை வந்து இது பண்ணிட்டாங்க, ஸ்ட்ராங்
அதாவது அந்த கோர்ட்டோடைய தீர்ப்பை நல்லிஃபை பண்ணி ஸ்ட்ராங் பண்ணிச்சு.
பண்ணுச்சு.
பிஜேபி வந்து அப்படி தன்னுடைய ரத்தத்திலே ஊறி போயிருக்கு தலித் மக்களுக்கு எதிரான உணர்வு பிஜேபிக்கு. அந்த
அப்படி மக்கள் மத்தியிலிருந்து ஒரு எழுச்சி வந்து அரசியல் கட்சிகள் அப்படி ஒரு அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுக்கணும்,
கொடுக்கணும், அப்படிப்பட்ட வேலையை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் வந்து சட்டம் எந்த சட்டமா இருந்தாலும் அரசமைப்பு சட்டம் தான் ஃபைனல். மேல ஒன்றிய அரசுக்கு தான் ஃபைனல் அதிகாரம் இருக்கு. அப்போ ஒன்றிய அரசையே அழுத்தணும், ஒன்றிய அரசை நோக்கி கேள்விகளை கேட்கணும். நம்ம திமுகவை நோக்கி இங்க மாநில அரசுகள் நோக்கி கேள்வி கேட்கறது தப்பு கிடையாது, கேட்கலாம், கேட்கணும்.
கேட்கணும்.
ஆனால் அந்த கேள்விகளை வந்து ஒரு மேடையோட நிக்க கூடாது. அது வந்து அதுக்கு
மாநில அரசுக்கு எதிராக கேள்வி கேட்டாலுமே அந்த கேள்விங்கிறது தொடர்ச்சியா இருக்கணும், உங்களோட வேலைப்பாடுங்கிறது தொடர்ச்சியா இருக்கணும்.
தொடர்ச்சியா இருக்கணும்.
அதுல மாநில அரசு வந்து
நீங்க கன்சிஸ்டன்டாவும் இருக்கணும். நீங்க கன்சிஸ்டன்ட்னா நீங்க வந்து திமுக விமர்சிக்கிறீங்கன்னா அதிமுக விமர்சிக்கிறீங்க, ஓகே. புரட்சிவாதம் இருக்குல்ல, அதை நீங்க விமர்சிக்காம இருக்கிறது கோளாறு.
ஆமா, அவங்க கூட தானே கூட்டணியில இருக்காங்க.
கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அப்போ ஒருத்தரை நீ நியாயமா இருக்கிறன்னா அதிமுக
அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கவரை நீங்க விமர்சிக்க மாட்டீங்க, ஆனா அதிமுக விமர்சிப்பீங்க. என்ன இது அநியாயம்?
இப்ப திமுக விமர்சிப்பீங்க, ஆனா
விமர்சிப்பீங்க, விசிகாவை விமர்சிக்க மாட்டேன்.
அப்ப இது என்ன கோளாறு இருக்கு?
என்ன கோளாறு இது?
அப்ப இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட கிடையாதுல்ல. இந்த இவர் வந்து இது எதுக்குன்னா அந்த ஒரு இப்ப நான் பெரியாரை சொன்னேன் இல்லையா, பெரியார் வந்து அந்த இடைநிலை சாதி மத்தியில இருந்த சுயஜாதி உணர்வை கட் பண்ணாருன்னா, இவர் வந்து பறையர்கள் மத்தியில இருக்கிற சுயஜாதி உணர்வை அதிகப்படுத்துறாரு. நீ வந்து உன் ஜாதி அடையாளத்தை நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, அது அடையாளம், நம்ம பெருமை, நான் எதுக்கு வெக்கப்படணும்?
ஓகே.
உண்மையிலே வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் ஜாதி அடையாளத்தை போட்டுக்கொள்வதற்கு வெக்கப்படணும்.
வெக்கப்படணும்,
ஏன்னால் அது அதற்கும் பிறப்புக்கும் ஒரு மனிதனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
எந்த தொடர்பும் கிடையாது.
ஆண் நீ படிச்ச பட்டம் அதை போடலாம், உனக்கு கொடுத்த பட்டம் நீ போடலாம், அதெல்லாம் போடலாம்.
அத போட்டுக்கலாம்.
நீ வந்து ஒரு கவிஞர், உன்னுடைய தொழிலால வருது, எழுத்தால வருது, போடலாம் போடலாம்.
நீங்க மருத்துவர்னு போட்டுக்குங்க, வழக்கறிஞர்னு போட்டுக்குங்க, அதெல்லாம் கௌரவம்.
ஆனா பறையன்னு போடுறதுலயோ தேவேந்திரகுல வேளாளர்னு போடுறதுலயோ எந்த இதுவும் கிடையாது,
எது முதலியாருன்னு போடுறதுலயும் வன்னியர்னு போடுறதுலயும் எந்த இதுவும் கிடையாது. அது வந்து இழுக்கு, அது இழுக்கு.
எல்லாம் இழுக்கு. ஆனா இவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு மன உணர்வை பறையர்கள் இளைஞர்கள் மத்தியில உருவாக்குறாரு.
அந்த உணர்வை உருவாக்குறாரு. அந்த உணர்வு வந்து அந்த இளைஞர்களுக்கு ஆற்றுப்படுத்தலா இருக்கு. ஏன்னா ஒரு எழுந்து இப்ப வந்து சமூக நிலையில மேல எழுந்து வராங்கல்ல, அப்ப எழுந்து வரும்போது அவர்களுக்கு இன்னும் குறைபாடு இருக்குது. அப்ப குறைபாடு இருக்கும்போது இந்த இந்த பின்னாடி இந்த சுயஜாதி உணர்வு அவர்களுக்கு போதுமானதா இருக்குது. ஒரு தற்காலத்துக்கு
இன்னொன்னு ஒண்ணும் இருக்கு, எழுந்து வரும்போது நிறைய எதிர்ப்புகளும் அவங்க சந்திக்க நேரிடும்.
வரும், சந்திப்பாங்க,
அப்ப வந்து சுயஜாதி பற்றி இயல்பாவே வந்து வரும்.
வந்துரும் வரும்
ஆனா அதை மட்டுப்படுத்தி நம்ம வந்து முன்னேறது தான் நம்மளோட இதுவா இருக்கும்.
அவர்கள். ஆமா. அப்ப தமிழ் தலித் மக்களை முன்னேற்றுவதற்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செயல் திட்டங்களை சமூக அளவுல என்ன செய்யணும், அரசு அளவுல என்ன செய்யணும், வலுப்படுத்தணும்,
செய்யணும். இன்னும் சட்டத்தை எந்த அளவுக்கு வலுப்படுத்தணும், இன்னும் கோரிக்கைகளை எந்த அளவுக்கு நம்ம வைக்கணும், இன்னும் ரிசர்வேஷன் எந்த அளவுக்கு நம்ம கூட்டணும், பாதுகாக்கணும், கூட்டணும், ரிசர்வேஷனை கூட்டணும், இன்னும் எது எதுலலாம் ரிசர்வேஷனை கொண்டு வரணும், இப்படியான்ற செயல் திட்டங்களை வந்து ஒரு வச்சிருக்கணும்.
வைக்கணும், ஆமா, இருக்கிற ரிசர்வேஷனை பாதுகாக்கணும், இல்லாத ரிசர்வேஷனை கொண்டு வரணும். ஆமா, வச்சிருக்கணும். இப்படிதான் வந்து ஒரு கட்சி இருக்க முடியும். இப்படிப்பட்ட செயல் திட்டத்தோட தான் தலித் மக்களுக்கான கட்சிங்கிறது இயங்க முடியும்.
இயங்க முடியும்.
இன்னொன்னு, தலித் மக்களுக்கான கட்சின்னு சொல்லும்போது அவர் வெறும் பறையர் மக்களுக்கான கட்சியா தான் இருக்க ஆளா இருக்காரு. அவர் தலித் மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ்லாம் கிடையாது.
ஆமா ஆமா. ஏன்னா வந்து அவர் சொல்லிட்டாரு, சென்னையில நாங்க 40%, அந்த 40%ல அந்த 40% தேவேந்திர குல வேளாளர் இருக்காரா, அருந்ததியர் இருக்காங்களான்னா கிடையாது.
சென்னைக்குள்ள நீ வந்துருவியான்னு கேட்காரு. கிடையாது,
ஏன்னா அவங்கதான் சென்னைக்குள்ள இல்லையே.
கிடையாது. அது இன்னைக்கு சென்னை அப்படிலாம் சொல்ல முடியாது.
அவங்க அப்படி இல்லைங்க, ஐடென்டிஃபை பண்ணி இப்படி வந்து வட மாவட்டத்துல அவங்க நம்ம சொல்ல மாட்டோம்ல, தென் மாவட்டத்துலன்னா தேவேந்திர குலர் இருப்பாங்க, சேலத்துலன்னா வந்து அருந்தி.
எல்லாரும் <laughs> சென்னை பொதுவானது. இன்னைக்கு சென்னையில வந்து
சென்னை பொதுவானதுங்க, இந்த ஜாதிக்குன்னு கிடையாதுங்க.
அதுல
சென்னையில வந்து சென்னையே மூச்சு விட முடியாத அளவுக்கு தவிக்கிற அளவுக்கு மக்கள் தொகை இருக்கு.
தவிக்குது. ஐயா சாமி கிளம்பி போயிருங்கன்னு கூட நம்ம சொல்லலாம்.
<laughs> ஆமா ஆமா.
ஏன்பா எல்லாரும் இங்க வாரீங்க, கிளம்பி போங்க, அங்கங்க அந்தந்த ஊர்களுக்கு போங்க, அங்கங்க போய் தொழில்களை வளர்த்து அந்தந்த ஊர்களையும் வளர்க்கணும்னு வேற இருக்குது. இவர் வந்து சென்னை நாங்க 40%ன்னு சொல்லி வெறுமனே வந்து ஒரு சுயஜாதி உணர்வை வளர்த்து அந்த இளைஞர்களை வந்து மோசடி கூடிய அவர்
ஆமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருதான் வந்து மோசடி பண்றாரு. அந்த இளைஞர்களுக்கு வந்து எதிரான மோசடி அவருதான் வந்து பண்றாரு.
பண்றாரு
ஆனா வந்து மத்த கட்சிகள் மேல
கட்சியில. இன்னும் சொல்ல போனா இன்னும் கூட சொல்லுவேன், அவரை விட அதிமுக நல்ல கட்சிங்க.
ஆமா.
அவரை விட தலித் மக்களுக்கு அதிமுக நல்ல கட்சிங்க. ஏன்னா அதிமுக வந்து நாங்க நீங்கன்னு பேசாதுங்க.
ம்.
அதிமுக கொண்டு வந்த லேப்டாப் திட்டம் எல்லாருக்குமானது.
எல்லாருக்குமான
அதுல பிராமண சாதியை சேர்ந்தவங்களுக்கு உண்டு.
உண்டு, உண்மைதாங்க.
ஓகேவா?
அது சைக்கிளா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எல்லாமே அரசு திமுக அதிமுக மாத்தி மாத்தி மக்கள் நலத்திட்டங்களை கொண்டுதான் வராங்க.
ஆமா. அதுல வந்து அவங்க பண்ற திட்டங்கள் சரியில்லைன்னு நம்ம சொல்லலாம்.
அதுல ஒன்னும் இது இல்லை சொல்லலாம்.
சரியில்லை, சரியா எக்ஸிக்யூட், அல்லது ஒன்றும் சரியில்லை, அல்லது குறைவா இருக்கு, அல்லது சரியா எக்ஸிக்யூட் ஆகிறது இல்லை, இன்னும் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
எக்ஸிக்யூட் ஆகல. ஆமா, அல்லது தரமற்றதை கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் நல்லதா கொடுத்துருக்கலாம் அப்படின்லாம் நம்ம சொல்லலாம்.
ஆமா, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
உம்
ஆனா இவர் வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தேவைப்படாதது என்னன்னா இந்த சுயஜாதி உணர்வு என்ற அந்த வெறி தேவைப்படாது
உம் இவர் ஒண்ணும் இல்லைங்க, யானையை கொண்டு வந்து இறக்கிறணும். யானை தான் இன்னைக்கு வந்து விடுதலையை கொண்டு வந்து கொடுக்க போகுது தலித் மக்களுக்கு.
கொடுக்கும். ஆமா அப்படிங்கிறாரு.
அதுதாங்க அவரு சொல்றாரு.
ரொம்ப மோசம், பரிதாபமா தான் இருக்கு. இனிமேவாவது ரஞ்சித் வந்து நல்ல அரசியலை கற்றுக்கொண்டு இந்த உணர்வை எங்களுக்கு வந்து சுயமரியாதை உணர்வோடு வர்றாங்களே தலித் இளைஞர்கள், அந்த சுயமரியாதை உணர்வோடு வர்ற மக்கள் வர்ற இந்த தலித் இளைஞர்கள் மத்தியில, குறிப்பா பறையர் ஜாதி இளைஞர்கள் மத்தியில நல்ல அரசியலை டாக்டர் அம்பேத்கர் வழியில, தந்தை பெரியார் வழியில, கார்ல் மார்க்ஸ் வழியில நல்ல அரசியலை கற்றுக் கொடுத்து அதன் பின்னால் அதை வைத்து தலித் மக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதும் தலித் மக்களுடைய வாழ்க்கை பாதுகாப்பதுமான அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த அறிவை பெறக்கூடிய இளைஞர்களை உருவாக்கணும். அந்த இளைஞர்களை உருவாக்குவதற்கான வேலையை ரஞ்சித் செய்தால் ரஞ்சித்திற்கும் அது நல்லது, அது வந்து தலித் இளைஞருக்கும் நல்லது. ஏன்னா இப்படிப்பட்ட வேலையை தான் அம்பேத்கர் செஞ்சாரு.
அதை விடுத்து திருமாவளவனுக்கு எதிராக தலித் இளைஞர்களை கொம்பு சீவி விடுறது, இந்த மாதிரியான வேலைகள்.
அதனாலதான் கொம்பு சீவுறது.
ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் வந்து பொது தலைவர், தலித் பிரச்சனை கிடையாது.
அவர் திமுக கொஸ்டின் பண்ணலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருமாவளவன் ஆசை கொள்கையா நீங்க கொஸ்டின் பண்ணலாம், தவறு கிடையாது.
கொஸ்டின் பண்ணுங்க,
ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு பொது தலைவரா இருக்காருங்க.
கொஸ்டின் பண்ணுங்க.
கொஸ்டின் ஆனாலும் நீங்க கொஸ்டின் பண்ணலாம். தலித் தலைவர் மட்டும் இல்ல, அவர் பொது சமூகத்துக்கான தலைவராகவும் மாறிக்கிட்டு வராரு.
ஆனால் உங்கள் திட்டத்தை தெளிவாக வைங்க. அந்த திட்டம் வந்து சுயஜாதி உணர்வு, சுயஜாதி வெறி, அந்த சுயஜாதி பெருமிதம் அந்த அடிப்படையில் இருக்கக்கூடாது. இந்தியாவில் சுயஜாதி பெருமிதம் கொண்ட எந்த ஒடுக்கப்பட்ட சமூகமும் முன்னேறினதாக வரலாறே இல்லை.
சரித்திரம் இல்லை.
நீங்க வந்து மேல உள்ளவங்க பிராமணர்கள் சுயஜாதி உணர்வோடு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து அது நல்லதா இருக்குது, அவங்க நல்லதா இருக்குது. அது இடைநிலை சாதிக்கே அது கேடா இருந்திருக்குது. அதனாலதான் அவங்க மாத்த வேண்டிய கட்டாயம்.
ஆமா,
அதனால இந்த சுயஜாதி உணர்வை வெறியை விடுத்து விட்டு
அப்படி சுயஜாதி உணர்வோடு இருந்த இடைநிலை சாதிகள் தான் முன்னாடி வந்து ரிசர்வேஷன் இல்லாம தவிச்சுக்கிட்டு இப்ப எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்க, நாங்க பின்தங்கி இருக்கோம், கொடுங்க கொடுங்கன்னு கெஞ்சுற அளவுக்கு அவங்களோட நிலைமை வந்து பின்தங்கி இருக்கு.
கேட்குறாங்க, பின்தங்கி இருக்கு. அதனால தலித் இளைஞர்களை சரியான வழியில கொண்டு போவதற்கான அரசியலை ரஞ்சித்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வழியில கற்றுக்கொண்டு நல்ல வழியில் இளைஞர்களை வழிநடத்தணும். அந்த வேண்டுகோள் தான் நமக்கு ரஞ்சித்துட்டு இருக்குது. ஏன்னா அவர் உணர்ச்சியோட பேசுறாரு. அதனால அந்த உணர்ச்சியில நம்ம வந்து என்னைக்கும் தவறு சொல்லலை. ஆனால் அந்த உணர்ச்சியின் பின்னால் தெளிவான கொள்கைகளும் தெளிவான செயல் திட்டமும் இருக்கணும். அதுதான் நம்ம வேண்டுகோள். இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கிடுவோம்.
நிகழ்ச்சியை முடிச்சுப்போம்.
நன்றி.
நன்றி.